விட வைக்கப்படாதான். வாங்க தண்ணிக்கு நீங்க. ஆ ஏ கலெக்டர் ஆபீஸ் போலாம்ல. ஓட்டுக்கு தான் எப்படி போவா? கலெக்டர் ஆபீஸ்ல குடிக்கவே மாட்டாவா?
விரும்புகிறேன். அந்த அந்த மாணவியை பொறுத்தவரை இந்த வீரண வீரமாணிக்கபுரத்து மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நல்ல மாணவி, படிப்பில் கவனம் செலுத்தக்கூடியவங்க என்று இந்த மக்கள் அந்த மாணவியை பற்றி சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த நிர்வாகம் என்ன சொல்லுகிறது? பத்திரிகை செய்திகள்ல, ஊடகங்கள்ல எப்படி திசை திருப்பப்படுகிறது இந்த செய்தி? காதலித்ததால் இவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று. ஏன்னா நம்மெல்லாம் அதை பத்தி பேச மாட்டோமா? அதாவது பெண்கள் எவ்வளவு பலகீனமானவர்கள் என்று இந்த ஊடகங்களும் இந்த அயோக்கியர்களும் எப்படி பரப்புரை செய்கிறார்கள் என்பதைத்தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. பெண்கள் அவ்வளவு பலவீனமானவர்களா? நான் கேட்கிறேன். அதை இவர்கள் முன்கூட்டியே தீர்மானித்துக் கொண்டு தற்கொலை செய்து கொண்டார் என்று பத்திரிகைகளுக்கு செய்தி கொடுத்தவர்கள் யார் என்பதை நான் இந்த நேரத்தில் வந்து காவல்துறைக்கு சொல்ல விரும்புகிறேன். யார் செய்தி கொடுத்தா? அப்படி செய்தி கொடுத்தவர்கள் தான் குற்றவாளிகள். எப்படி பத்திரிகைகளிலே ஊடகங்களிலே செய்தி பரப்பப்படுது? இன்னும் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் வந்து முழுமையா முடியல. எப்படி இறந்தார் என்பது வந்து அந்த மருத்துவ அறிக்கை முழுமையாக வந்த பிறகுதான் தெரியும். அதுக்குள்ள நீ காதல்ல மாணவி தற்கொலை செய்து கொண்டார்னு நீ பத்திரிகைக்கு செய்தி கொடுக்கிறேன்னு சொன்னா இது அயோக்கியத்தனம் இல்லையா? ஒரு மாணவியை கொச்சைப்படுத்துகின்ற வேலை இல்லையா? எங்களுடைய மாணவியை அசிங்கப்படுத்துகின்ற வேலை இல்லையா? இதை அந்த நிர்வாகம் கைவிட வேண்டும். இதற்கு பொது மன்னிப்பு கேட்க வேண்டாம் நிர்வாகம். நாங்க என்ன சொல்றோம்? இந்த கல்லூரி மாணவி இறப்புக்கு பொறுப்பேற்க வேண்டியது அந்த கல்லூரி நிர்வாகம் தான். கல்லூரி நிர்வாகத்தின் மீது இந்த நேரத்து வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நீங்க பத்திரிகை செய்தி கூட அவங்க கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டுமா வேண்டாமா? இதுதான் எங்களுடைய கேள்வி. நீங்க இந்த மாறாக என்ன பண்றீங்க? எங்க மாணவி மேலே பழிய போறீங்க. எந்த விதத்துல நியாயம்? நாங்க படிக்க அனுப்பிச்சோமா இல்ல இப்படி செஞ்சுக்கிட்டு வர்றதுக்கு நாங்க அனுப்பிச்சோமா? அந்த மாணவி நன்றாக படிக்கக்கூடிய மாணவி, படிப்பிலே கவனம் செலுத்தக்கூடிய மாணவி. இந்த பெற்றோர்கள் போன் போடுற நேரமெல்லாம் நான் எழுதிக்கிட்டு இருக்கிறேன், எங்க நாங்க அந்த மாணவிகளோடு எழுதிக்கிட்டு இருக்கிறேன் என்ப என்பதாக சொல்லுகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய மாணவி இப்படி ஒரு ஒரு செயலை செய்து விட்டார் என்று நிர்வாகம் சொன்னால் அதை கேட்டுக்கொண்டு நாங்கள் இருப்பதற்கு ஒன்றும் அப்படி இல்லை. நாங்க எங்களுக்கு சில கேள்விகள் இருக்குது. அந்த கேள்வியை சரிப்படுத்த வேண்டியது அல்லது வந்து அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது இந்த கல்லூரி நிர்வாகத்தினுடைய கடமை. அதைத்தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆக இதுவரைக்கும் இந்த கல்லூரி நிர்வாகத்தின் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஏன்? பணம் வச்சிருக்கிறவன் உங்களுக்கு வந்து அவன்லாம் ஒரு பெரிய ஆளெல்லாம் தெரியாது. ஏதுமற்றவர்கள், அதிலும் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் இறப்பு என்றால் இவர்களுக்கு அது ஒரு மனுஷனாவே தெரியாதுங்க. இதுதான் உண்மை. தென் தமிழகத்தில் நடைபெறுகின்ற தொடர் படுகொலைகள் யாருக்கு யார் இறந்தாலும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். என்னங்க உங்களுக்கு எங்க சமுதாய மக்கள் மீது என்ன உங்களுக்கு அப்படி ஒரு பார்வை, அப்படி ஒரு கோபம்? எங்களை ஒட்டுமொத்தமாக ஒரு கூண்டில் அடைத்து கொலை செய்து விடுங்களுக்கு இப்படி சிறுக சிறுக எங்களை கொலை செய்வதை விட எங்களை ஒட்டுமொத்தமாக கொன்று விடுங்கள். நாங்கள் எதுக்கு போராட போறோம்? எங்களுடைய உரிமைகளை சொல்வதற்கு கூட இன்றைக்கு இந்த அளவிற்கு ஒரு நெருக்கடி கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால், எனக்கு காலையில தகவல் வந்தது, இப்படி ஒரு பிரச்சனை, அந்த மாணவி வந்து தற்கொலை செய்து கொண்டார் என்று, காதல் விவகாரத்தில் தற்கொலை செய்து கொண்டார் என்று ஒரு செய்தி பரப்பப்படுது. அதில் எந்த அளவு உண்மை இல்லை, அந்த மக்கள் வந்து கொதித்து போயிருக்கிறாங்க என்பதாக சொன்னார்கள். நான் உடனே சம்பவ இடத்திற்கு இங்க புறப்பட்டு வந்து நான் உள்ள போய் அந்த மக்கள்கிட்ட பேசுறேன், அவரோட பெற்றோர்கிட்ட பேசுறேன். அப்படி பேசும்போது கிடைக்கக்கூடிய தகவல்கள் அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. எப்படி ஒரு மாணவி இறந்தவுடனே அவர் காதல் விட்டு காதல் தோல்வியில இறந்துட்டா என்று சொல்வதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லை, நான் கூசவில்லை, உங்களுடைய குடும்பத்தில் அக்கா தங்கைகள் பிறக்கவில்லை. எவ்வளவு கொடுமை இது! யாரை கேட்டாலும் இப்படி வந்து ஒரு பத்திரிகை செய்தி கொடுக்கின்ற அளவிற்கு உங்களுக்கு யார் அந்த தைரியத்தை கொடுத்தது? யார் அந்த சுதந்திரத்தை கொடுத்தது? பத்திரிகைக்காரனும் வெட்கம் இல்லாம போடுறான். போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு, போலீஸ் வந்து விசாரணையில் இருக்குது. இப்ப காலையில வந்தக்கூடிய போலீசார் தான் சொன்னாங்க, நாங்க வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், முறையான விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறோம், விசாரணையின் முடிவில் யார் பக்கம் தவறு இருந்தாலும் நாங்கள் அதை அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் என்று.